Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்கு ரூ.3,00,000/- வரை வட்டியில்லா கடன் உதவி தரக்கூடிய ஒரு அசத்தலான ஒரு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். மேலும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விவசாயிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் சார்பாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதன் நோக்கத்தில் அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் வசதி. ஸோ கடன் வசதியை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு வந்து ரூ.3,00,000/- வரை வட்டியில்லா கடன் உதவி வந்து தராங்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அக்ரிகல்ச்சர் வந்து கோல்டு லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3% மானியம் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து கொடுத்துருவாங்க. மீதி இருக்கக்கூடிய 4%, அதாவது இப்போ வந்து 70 பைசா வட்டி விகிதத்தில் வந்து ஒரு சில வங்கிகள்லாம் வந்து தராங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 பைசா விகிதம் வந்து அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 30 பைசா நீங்கள் வந்து செலுத்தினா போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த ஒரு திட்டமாகும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பல்லவன் பேங்க்கு அல்லது Indian bank, Indian Overseas bank, Canara bank, SBI bank, இந்த மாதிரி மத்திய அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பட்டா மற்றும் சிட்டாவை வந்து அடமானம் வைத்து அதிகபட்சமாக ரூ.3,00,000/- வந்து நீங்கள் கடன் பெற்றுக்கலாம். குறைஞ்சபட்ச தொகை பார்த்தீங்கன்னா 1,60,000க்கு மேல் நீங்கள் வந்து கடன் பெற வேண்டும். ஸோ இந்த திட்டத்துக்கு மட்டும்தான் வந்து இது வந்து எலிஜிபிள். அதாவது இந்த சப்சிடி என்று அழைக்கக்கூடிய அந்த 3% வந்து மத்திய மற்றும் மாநில அரசிடமிருந்து வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான தொகை வந்து தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து ரிலீஸ் செய்திருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து கடன் வாங்கணும் அல்லது வந்து நீங்கள் வந்து விவசாயம் செய்வதற்காக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு வந்து இந்த ஒரு வட்டி வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்து பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.